ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 36ஓட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத விதமாக வந்துட்டு விக்ரமுக்கும் நம்ம பாருக்கும் சண்டை வந்துடுதுங்க. பாரு வந்துட்டு கண்ணு வீங்கி போயும் விக்ரம் கிட்ட சண்டை அடிச்சிட்டு இருக்காங்க. இத்தனை நாள் நடுநிலையாக இருந்த விக்ரம் எங்கே போனார்? இப்போ வந்துட்டு என்னமோ பில்டப் பண்ணி பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்ல, ஆமாம் பாரு, ஆமாம் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்க, இது ரொம்ப நல்லா இருக்குது விக்ரம் அப்படின்னு சொல்ல, thank you பாரு, thank you பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இத்தனை நாள் எல்லாமே ஆக்டிங்கு அப்படியே இது பண்ணிக்கிட்டு சீன் போட்டுக்கிட்டு சிரிச்சே வந்துட்டு எல்லாரையும் வந்துட்டு டேமேஜ் பண்ணி இது பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நடிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி சொல்ல, ஐயோ பாரு நானாக சிரிச்சுக்கிட்டு சொல்கிறேன், நீ வந்து அப்படியே சீரியஸாகவே பண்ணுவ பாரு அப்படின்ற மாதிரி அவரும் ஒரு பக்கம் சொல்ல, ஐயோ விக்ரம் இத்தனை நாள் அப்படியே பெருக்கு பெருக்குன்னு ஒரு ஆக்டிங் கொடுத்து அப்படியே அப்பாவியாட்டம் நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருந்தியே, இன்றைக்கி ஒரு ஆக்டிங் பண்ணுற பாரு, அப்பா அப்பா சூப்பர், ஐயோ thank you பாரு, நான் இப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு அவர் டான்ஸ் ஆடி காமிச்சு ஒரு மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. விக்ரமை இப்படி பார்க்கும்போது புதுசாக தான் இருக்குது, என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க விக்ரம அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு இந்த ப்ரோமோ பார்க்கும்போது. இது ஆக்டிங்காக இல்லை உண்மையிலே பண்ணுறாங்களா என்ன ஏதுன்றதை நம்ம எபிசோடில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.